நடராஜ பெருமான் அனைத்து திருத்தலங்களிலும் ஆடும்போதெல்லாம் வலதுகால் ஊன்றி இடதுகால் தூக்கியே ஆடுவார். ஆனால் ஒரே ஒரு திருத்தலத்தில் மட்டும் இடதுகால் ஊன்றி வலதுகால் தூக்கி ஆடுகிறார். அவர் அவ்வாறு ஆடும் சபை மதுரை மீனாட்சியம்மன் கோவிலிலுள்ள வெள்ளியம்பலம் அல்லது ரஜத சபை எனப்படும் நடராஜர் சன்னதியாகும். வெள்ளியம்பலம் என்றால் வெள்ளியால் ஆன சபை என்பது பொருள். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணத்தை காண வந்த பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாதர் முனிவரும் சிதம்பரம் நடராசனின் ஆனந்த தாண்டவத்தை காணாமல் உணவு உண்ண மறுக்க சிவன் அவர்களுக்காக தனது ஆடிய கோலத்தை மதுரையில் காட்டி அருளிய இடம் வெள்ளியம்பலம் எனச் சொல்லப்படுகிறது. பிற தலங்களில் இடக்காலை தூக்கி ஆடும் நடராசர் வெள்ளியம்பலத்தில் வலக்காலை தூக்கி ஆடுகிறார். நடனக்கலையை கற்ற பாண்டிய மன்னன் ராஜசேகர பாண்டியன் நடனமாடுவதில் உள்ள சிரமத்தை உணர்ந்தான். வெள்ளியம்பலத்தில் உள்ள நடராசர் ஒரு காலில் எப்பொழுதும் நின்றபடி ஆடுவதால் அவருக்கு கால் வலிக்குமே என்று கருதி அவரிடம் காலை மாற்றி ஆடும்படி வேண்டிக் கொள்ள நடராசரும் அவனுக்காக இடது காலை ஊன்றி வலது காலை தூக்கி ஆடியதாக திருவிளையாடல் புராணம் கூறுகிறது.